திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக இள வயது மாரடைப்பு மரணங்கள் அதிகரித்து வருகிறது. வேதனை அளிக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. தற்போது தெலுங்கானாவில் உள்ள காமரெட்டி என்று சொல்லப்படுகிற மாவட்டத்தில் உள்ள சிங்கராயப்பள்ளி கிராமத்தில் பதினாறு வயது நிரம்பின மாணவி ஒருவர் திடீரென பள்ளி அருகே நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது மாரடைப்பினாலே மயங்கி விழுந்து மரணமடைந்திருக்கிறார். அதே பகுதியை சார்ந்த மற்றொரு மாணவி எட்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தவர் அதே போல மரணம் அடைந்திருக்கிறார். மட்டுமல்ல, ஆறாம் வகுப்பு படித்து வந்த அதே மாநிலத்தை சேர்ந்த மற்றொரு மாணவியும் இப்படி தொடர்ந்து அந்த மாநிலத்தில் இளவயது மாரடைப்பு மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு வேதனையான சம்பவமாக கூறப்பட்டிருந்த அந்த செய்தியை வாசித்து ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட இளவயது மரணங்கள் தற்போது இருபது சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் அதிகரித்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. மாரடைப்பு மரணங்களில், அதுவும் இருதய நோய்களில் பாதிக்கப்பட்டவர்களில் இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் நாற்பது வயதுக்குட்பட்டவர்கள் என்று அந்த செய்தி குறிப்பிலே கூறப்பட்டிருந்தது. கடந்த இருபது ஆண்டுகளில் இருபத்தி இரண்டு சதவீதம் இப்படிப்பட்ட மாரடைப்பு மரணங்கள் அதிகரித்திருப்பது அதிர்ச்சியான ஒரு செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இளவயது மரணங்கள் தடுக்கப்பட, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாமல் இருக்க, நல்ல நீடித்த ஆயுளையும் சுகத்தையும் கர்த்தர் ஒவ்வொரு இளம் பிள்ளைகளுக்கும் கொடுக்க, இப்பொழுது இருக்கிற இயற்கையான சூழ்நிலைகளிலே நம்முடைய வாழ்க்கை முறைகள், நாம் படித்து பணிக்கு அமரும் பொழுது இருக்கிற சூழ்நிலைகள், இன்னமும் நம்முடைய ஒவ்வொரு நாளும் உட்கொள்கிற உண்ணுகிற உணவு முறைகள், இது நிமித்தமாக மாத்திரமல்ல, நாம் எடுத்துக்கொள்கிற மருந்துகள், இவைகள் நிமித்தமாகவும் இன்றைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையாக சொல்லப்படுகிற பொல்யூஷன், இப்படி பல காரணங்கள் நிமித்தமாக இப்படிப்பட்ட மாரடைப்பு மரணங்கள் நேரிடுவதாக மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே இதையெல்லாம் தாண்டி கர்த்தர் நல்ல பூரண ஆயுசையும் நல்ல ஒரு சுகத்தையும் பலத்தையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அவருடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்படாத நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். தொடர்ந்து இள வயது மரணங்கள், அதுவும் மாரடைப்பினால் நடைபெறுகின்ற மரணங்களை நாங்கள் கேள்விப்பட்டு வருகிறோம்.
தெலுங்கானா மாநிலத்தில் இந்த காமரெட்டி மாவட்டம் என்று சொல்லப்படுகிற பகுதியிலே தொடர்ந்து இளவயது மரணங்கள் அதிகரித்து வருகிறது ஒரு வேதனையான காரியமாக ஆண்டவரே நாங்கள் அதை குறித்து பாரத்தோடு உம்முடைய பாதத்திலே மன்றாடி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இருபத்தி ரெண்டு சதவீதம் அதிகரித்திருக்கிற இந்த மாரடைப்பு மரணங்களுக்கு எங்களுடைய இளம் பிள்ளைகள், வருங்கால சந்ததி ஆண்டவரே தகப்பனை பாதிக்கப்படாமல் இருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இளவயது மரணங்கள் தடுக்கப்பட, பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பலவிதமான கொடிய நோய்கள் ஒரு பக்கம் பரவி கொண்டிருக்கிற அதே சூழலிலே திடீரென்று ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரை மயங்கி விழுந்தோ அல்லது ஏதாவது ஒரு இயற்கையான காரியங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட இப்படிப்பட்ட மரணங்கள் நேரிடுவது என்பது ஆண்டவர் எவ்வளவு ஒரு வேதனையான காரியம். பெற்றோருடைய மனநிலை எவ்வளவு பாதிக்கப்படும், பிள்ளைகளுடைய எதிர்காலம் எவ்வளவாக பாதிக்கப்படும். ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு நல்ல ஆண்டவரை எதிர்காலத்தையும் நீடித்த ஆயுளையும் நல்ல சுகபலத்தையும் கட்டளையிட்டு பெற்றோர் பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அப்பா நல்ல ஒரு விழிப்புணர்வை கொடுத்து இந்த உணவு முறைகள், பணி செய்கிற இடங்களில் கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள், ஆண்டவரே அன்றாட வாழ்க்கை முறையில் என்னென்ன காரியத்தை எல்லாம் வரும் நாட்களிலே மாற்றி அமைத்தால் இதிலே சில மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்று ஆண்டவரே தகப்பனே இதிலே ஒரு விழிப்புணர்வை கொடுத்து நீங்க வழி நடத்த ஜெபிக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நீடித்த ஆயுளையும் சுகத்தையும் பலத்தையும் நீர் மாத்திரமே கொடுக்க முடியும். எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.